அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை முள்ளம்பன்றியும் ஓநாயும். தன் முன்னால் வந்து நின்ற ஓநாயை கோபமாக பார்த்து தன் முட்களை சிலிர்த்து நின்றது முள்ளம்பன்றி. ஓநாய் உடனே பதற்றத்துடன், பயப்படாதே முள்ளம்பன்றி, உன் அழகை ரசிக்கத்தான் வந்திருக்கிறேன் என்றது. என்னது, நான் அழகா? ஆமாம், நீ செம அழகு. ஆனால் உன் உடம்புல இருக்கிற முள்ளு தான் உன் அழகை கெடுக்குது என்றது ஓநாய். ஆனால் அதுதானே என்னை பாதுகாக்குது என்றது முள்ளம்பன்றி. உண்மைதான், ஆனால் அதை எடுத்துட்டேன்னா நீ இன்னும் அழகாயிடுவ, யாருக்கும் உன்னை கொல்லணும்னு மனசே வராது என்று ஓநாயின் பசப்பு வார்த்தைகள் வார்த்தையில் மயங்கிய முள்ளம்பன்றி தன் முட்களை எல்லாம் அழித்துவிட்டு ஓநாய் முன் வந்து நின்றது. இப்போது நான் அழகாய் இருக்கிறேனா என்று கேட்டது. அழகாய் மட்டும் இல்லை, அடித்து சாப்பிடுவதற்கும் வசதியாக இருக்கு என்றபடி முள்ளம்பன்றி மேலே பாய்ந்தது ஓநாய். கதையின் கருத்து: வீண் புகழ்ச்சிக்கு மயங்காதே. நன்றி.